பிரான்சில் செப்டம்பர் மாத நடுப்பகுதியிலிருந்து வானிலை வேறுபாடுகளுடன் ஒரு நாள் குளிராகவும் மறுநாள் வெப்பமாகவும் மாறிக்கொண்டே வருகின்றன. இந்நிலையில் வீட்டில் வெப்பமாக்கல் அமைப்பை எப்போது மீண்டும் இயக்குவது என்பது தொடர்பாக முக்கியமான ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. பொதுவாக அக்டோபர் பதினைந்தாம் தேதி அளவில் வெப்பமாக்கலை மீண்டும் இயக்குவது பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில்தான் வெப்பநிலை சீராக குறையத் தொடங்கும். மேலும் பெரும்பாலான குடியிருப்புகளில் கூட்டு வெப்பமாக்கல் மீண்டும் இயக்கப்படும் நேரமும் இதுவாகும். எனினும் மிகவும் தனிப்பட்ட சூழ்நிலைகள் மற்றும் வீட்டின் தன்மை போன்றவை இதில் முக்கிய பங்காற்றுகின்றன. வெப்பமாக்கலை எப்போது இயக்க வேண்டும் என்பதை முடிவு செய்ய இரண்டு முக்கிய அம்சங்களை கருத்தில் கொள்ள வேண்டும் என சுற்றுச்சூழல் மற்றும் எரிசக்தி மேலாண்மை நிறுவன ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்துள்ளார். உங்களது வீட்டின் தரம் மற்றும் வெளியில் உள்ள வெப்பநிலை நிலைமைகளை அவதானிக்க வேண்டும். நன்கு காப்பிடப்பட்ட வீட்டில் நீங்கள் வெப்பமாக்கலின்றியே நீண்ட நாட்கள் இருப்பது சாத்தியமாகும். வீட்டின் உள்ளக வெப்பநிலை பத்தொன்பது பாகை வரை குறைந்தால், குறிப்பாக வயதானவர்கள், வீட்டு வேலை செய்பவர்கள் அல்லது உட்காரும் நிலை அதிகம் உள்ளவர்கள் வசிக்கும் போது வெப்பமாக்கலை இயக்கலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரவில் பதினாறு தொடக்கம் பதினேழு பாகை வெப்பநிலையில் சரியான உடையணிந்தால் வெப்பமின்றி தூங்க இயலும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.